இப்போது ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அது வந்து ஒரு ரிலீஸ் மட்டும் கிடையாது, தியேட்டர்லையும் ரிலீஸ், இரண்டு வாரங்கள் கழித்து ஓடிடிலும் ரிலீஸ். இதுதான் வந்து சில வருடங்களாக வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தியேட்டருக்கு வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸ் தியேட்டர் வந்து பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் ஓடிடிலேயே பார்க்கணும்னு நினைக்கிற ஆடியன்ஸ் ஓடிடியில் பார்ப்பாங்க. தியேட்டரில் படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சும் பார்க்க முடியாதுங்க, ஓடிடியில் அடிச்சு அடித்து பார்ப்பாங்க, அதாவது அடித்து பிடிச்சி பார்ப்பாங்க, மிஸ் பண்ணிட்டோமே இந்த படத்தை அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் வந்து தியேட்டரில் வந்து நொந்து நூலாகி படம் நல்லாவே இல்லை அப்படின்லாம் ரிசல்ட் வந்திருக்கும். ஆனால் படம் பார்க்காதவங்க சலிப்போட ஓடிடியில் சரி டைம் பாஸுக்கு சும்மா ஒரு தடவை பார்ப்போம் அப்படின்னு பார்க்கும்போது சர்ப்ரைஸாக அந்த படம் நல்லாயிருக்கும், அட நல்லாதான்பா இருக்குது அப்படிங்கிற ரிசல்ட் வரும். காரணம், ரெண்டரை மணி நேரம் ஒரே தியேட்டரில் அந்த படத்தை உட்காந்து பார்க்க முடியாது. ஆனால் ஓடிடியில் சும்மா முக்கியமான சீன்ஸை மட்டும் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்படி தியேட்டர் ரிலீஸ், ஓடி ரிலீஸ், இந்த ரெண்டு ரிலீஸ் அப்படின்னாலேயே ஏகப்பட்ட மாற்றங்கள் தமிழ் சினிமாவோட ரிசல்ட்டில் வந்திருக்கு. ஸோ ஒரு படம் தியேட்டரில் ஆகா ஓஹோன்னு ஓடி வேற லெவல்னு ரசிகர்களுக்கு வந்து பிடிக்க வச்சிருச்சுன்னா ஓடிடிலையும் அந்த படத்தை பார்த்து ஓடிடிக்கும் மிகப்பெரிய கலெக்ஷன் கொடுப்பாங்க ரசிகர்கள். ஸோ இரண்டு ரிலீஸ் இரண்டு விமர்சனம் அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்குது. இப்போ சில படங்கள் தியேட்டர் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஃப்ளாப் ஆயிருக்கும், அப்புறம் ஓடி ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா அதை விட ஃப்ளாப் ஆயிருக்கும். இப்போ தியேட்டர் ரிலீஸ் ஆகி அந்த படம் நல்லா இல்லைன்னு ட்ரோலாக நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனால் அதே படம் தியேட்டருக்கு அப்புறம் ஓடி இருந்துச்சுன்னா ஓடிடியில் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அபத்தமான விஷயங்களை எடுத்து போடுவாங்க. இதற்கு வந்து பல படங்கள் இதுக்கு முன்னாடி உதாரணம். இப்போ அந்த லிஸ்டில் maniratnam இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasanும் யங் சூப்பர் ஸ்டார் சிம்புவும் நடித்த thug லைஃபும் இடம் பிடிச்சு அப்படிங்கிறது தான் அதிர்ச்சியான விஷயம். ஏன்னா thug life போன மாதம் ஜூன் ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வந்த படம் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. இப்போ மீண்டும் ஓடிடியில் இந்த படம் ரெண்டு வாரத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ நமக்கே தெரியும் ஜூலை நாலாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஆனால் படம் ஓடிடியில் பார்த்தவங்களும் மிகப்பெரிய ஏமாற்றமே கொடுத்துருச்சு அப்படின்னு பயங்கரமாக புலம்பி தள்ளுறாங்க. அரிதா தியேட்டரில் லேட்டாக பார்த்தவங்க எப்படி எங்களுக்கு பிடிச்சாம இருந்துச்சு அப்படின்னால அது மாதிரி எனக்கு பிடிச்சிருந்துச்சுப்பா அப்படிங்கிற குரலையும் பார்க்க முடியுது. ஆனாலும் கூட ஓவராலாக இந்த படம் ஓடிடிலையும் மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத ஒரு கசப்பான உண்மை. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.